நிரந்தர பொதுச் செயலாளராக எடப்பாடி அவர்கள் தேர்வு செய்யப்பட நடக்கக்கூடிய முதல் செயற்குழு நாடாளுமன்ற தேர்தல் வந்து எப்படி எதிர்நோக்கி காத்திருக்கு?
இந்த செயற்குழு பொதுக்குழு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழு செயற்குழுனாலேயே எல்லா அரசியல் கட்சிகளை விட மிக முக்கியத்துவம் வாய்ந்த பொதுக்குழு தான். அது பொதுச் செயலாளருக்கு தான் ஏற்கனவே அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதையும் அங்கீகாரம் பண்ற பண்ணுகிற விதத்திலே தான் இந்த பொதுக்குழு செயற்குழு நடைபெறுகிறது. தீர்மானங்கள் எல்லாம் நிறைவேற இருக்கிறது. பொதுச் செயலாளர் அவர்கள் தான் அவருடைய அனுமதியோடு இப்போது நிறைவேற இருக்கிறது.
ஒரு நீண்ட அனுபவம், அதிமுக ஆரம்ப காலத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு உறுப்பினர் நீங்க, அமைச்சராக இருந்திருக்கிறீங்க, பல்வேறு பதவியில் இருக்கீங்க, இன்னைக்கு இருக்கிறீங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தல் களத்துல எப்படி அதிமுக செயல்படுவதற்கான திட்டம் வகுக்கெல்லாம் தொடங்கிருச்சா?
கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு முன்னாடியே கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கிளைக்கழக அளவிலே இருந்து மாவட்ட அளவு வரைக்கும் மிக முக்கியமான குழுக்களை நியமித்து இப்போது ஒவ்வொரு பூத் வாரியாக பூத் கமிட்டி அமைக்கப்பட்டு அந்த பூத் கமிட்டிகளை கண்காணிப்பதற்கென்று பொறுப்பாளர்களை நியமித்து நேரடியாக களத்திலே இறக்கிவிட்டிருக்கிறார். அந்த பணிகள் மிக துரிதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் இந்த பூத் கமிட்டிகளிலே அமைக்கப்பட்டிருக்கிற நிர்வாகிகள் எந்த அளவிற்கு பணியாற்ற வேண்டும், எப்படி களத்திலே நிற்க வேண்டும், எதிரிகளை எப்படி வீழ்த்தக்கூடிய ஒரு மிக முக்கியமான வியூகத்தை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த பொதுக்குழுவின் மூலமாக கழக தொண்டர்களுக்கு அறிவிப்பார்.
கள களத்துல எதிரி யாரு?
திமுக. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊனிலே உடம்பிலே உதிரத்திலே உதிர்த்தது எங்களுக்கு எதிரி திமுக தான்.